ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஆக நாம் இது ஒவ்வொரு நிமிஷத்திலும் இந்த விஞ்ஞான உலகத்திலே கம்ப்யூட்டர் அலைகளும் ரேடியோவும் டிவிக்களும் இது அன்னைக்கு விஞ்ஞான கைக்குள் சிக்கிவிட்டது. நம்ம எந்த நிமிஷம் புத்தி பேதங்கள் ஆக்கலாம். அதே சமயத்தில் எந்த நிமிஷமும் இன்னைக்கு விமானங்கள் பறக்குது என்றால் இன்னைக்கு அநேகமா விமானங்கள் அநேகமா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சொத்து சொத்துன்னு கீழே விழுந்துட்டு இருக்கும், திசை நாறி போகும். அதே போல ராக்கெட்டுகள் விண்ணில இருக்குது என்றால் இந்த ஸ்புட்னிக்கிலும் அது உடனுக்குடனே அது மாறி தடமாறி அது கீழே உலகத்தான் போகின்றது. ஆக அந்த அணு உலகினுடைய நிலைகள் அணு உலைகளை இயக்குவது இந்த கம்ப்யூட்டர் நிலைதான். அது திசை தடுமாறிச்சு என்றால் இதே மாதிரி கெமிக்கல் கலந்த சில தொழிற்சாலைகளுடைய நிலைகள் கம்ப்யூட்டர் வைத்துதான் அந்த அளவுகோலை வைத்து இது பண்ணுகின்றார்கள். அதுல ஒரு செகண்ட் எல்லாம் ஏமாந்தால் எல்லாமே நாம ஏமாந்து போக வேண்டியதுதான். அந்த மாதிரி நிலைகளில நாம் இருக்கின்றோம். இதை போன்ற நிலைகள் நம்மை பாதிக்கா வண்ணம் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த ஆத்ம சுத்தி செய்து நாம் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் நாம் ஒளிநிலை பெறுவோம், ஒளி சரீரம் பெறுவோம் என்ற நிலைக்கு வாங்க. ஒருத்தர் இன்னைக்கு நம் உடல்ல எத்தனையோ கௌரவங்களுக்காக வேண்டி எதிர்பார்க்கிறோம், எவ்வளவோ துணிமணிகளை போடுறோம், அழகுபடுத்துறோம். எல்லாம் இருந்தாலும் ஒரு சொல்லு இப்படி கொஞ்சம் லேசா குறைச்சு சொல்லிட்டா போறோம், இப்படி சொல்லிட்டானே இரு நான் உன்னை பாக்குறேங்கிற நிலைதான் வருகின்றோம். நம்மை அறியாமலேயே இந்த நிலையை செய்கின்றோம். ஒருத்தர் சொன்னா தாங்க முடியல. அதே சமயத்துல இந்த உடலான உடல்ல இருந்து இந்த ஈசனான உயிர் போயிட்டா என்ன செய்யறோம், தூக்கி ரோட்ல போட்டுறாங்க. அது எங்கெங்க பரபரான்னு இழுத்து நெருப்புல கட்டையில கிட்டையில போட்டு எதை பண்ணாலும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஈசன் போய்விட்டால் இந்த நீசனான உடலுக்கு என்ன வேலை, நாம் அதை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை கௌரவத்தை கொண்டு இது பண்ணியிருந்தாலும் இதை போல நம் உடலுக்குள் இந்த உணர்வின் தன்மையை நாம் உள்ள விடாதபடி நாம் எதை எண்ணுகின்றோமோ, நாம் சங்கடமா எண்ணினாலும் துன்பமாக எண்ணினாலும் இந்த உணர்வின் நிலைகள் நம் உயிரிலே படும்போது இந்த உணர்வின் நிலைகள் தான் நமக்குள் இயங்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் இருந்தால் ஆக நம் உயிருக்குள் இருக்கக்கூடிய நாம் எண்ணுவதை நாம் எதை எண்ணினாலும் நாம் ஈசனுக்கே கெடுதல் செய்கின்றோம். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம கோபமான நிலையோ வெறுப்பான நிலைகளோ ஆத்திரமான உணர்வுகளோ இது நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரிலே பட்டுதான் அதுக்கப்புறம் நாம் வெளியிலே சொல்றோம். நாம யாரை திட்டினாலும் முதலை நாம தான் அனுபவித்துக் கொள்றோம். நாம கீழே சேறு இருக்கிறது என்றால் அந்த சேற்றை நாம் கையிலே அள்ளும் போது முதல்ல நாம் அசிங்கப்படுகின்றோம். இதை போலதான் ஒருவன் கெட வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் மனதில் எடுத்துக்கொண்டால் முதல்ல நமக்குள் அந்த உணர்வுகள் சாடி முதல்ல நான் தான் எனக்குள் என் உடலுக்குள் நல்ல குணங்கள் அனைத்துமே அது கெடும். ஆக பின் விளைவு முன்பகுதி தெரியாது, பின்பகுதி என் உடலுக்குள் அத்தனையுமே அழுகிய சரீரமாக உண்டாக்கி அந்த வேதனையின் தன்மை பார்க்கலாம். ஏனென்றால் நான் எண்ணியது உயிர் பிரம்மம். நான் யாரிடத்திலும் ஏமாத்தினாலும் என் உயிரான ஈசனிடம் நான் ஏமாற்ற முடியாது. நான் கொடுத்த பிரம்மமாகி எனக்குள் சிருஷ்டித்து விடுகின்றது. ஆக அதே பிரம்மனிடத்திலே அந்த மகிழ்ச்சி ஊட்ட வேண்டும் என்றால் அதை காட்டிலும் உயர்ந்த மெய்ஞானின் அருள் ஒளியை எனக்குள் செலுத்தினால் ஒழிய இந்த உணர்வை எனக்குள் அது மாற்ற முடியாது.
ஆகவே இதை ஒவ்வொருத்தரும் இந்த மெய் ஒளியை நீங்க பெற்று மெய் அருள் ஒளியாலே நீங்க நல்ல அந்த எல்லா ஆற்றல் மிக்க இந்த சக்தி பெற வேண்டும் என்று உங்க உயிரை ஈசனாக மதித்து உங்க உடலான கோயில் புனிதம் பெற வேண்டும். உங்க ஈசனான உங்க உயிருக்கு இந்நேர வரையிலும் உபதேசித்த இந்த உணர்வலைகள் நல்ல ஆராதனையாக உங்கள் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வலையாக சேர்த்து உங்களுக்குள் மகிழும் நிலையும் இதுவே பிரம்மமாகி இந்த உணவின் ஆற்றல் நீங்க சுவாசிக்கும் நிலைகள் அனைத்துமே நல்ல உணவாக சுவாசித்து உங்க உடலுக்குள் இருக்கும் அந்த நல்ல குணங்கள் மேலும் நல்ல நிலைகள் வளர்ச்சியாகி நீங்க இடக்கூடிய மூச்சுகள் யாருக்கு துன்பம் இருந்தாலும் அந்த துன்ப அலைகளை விரட்டி உங்க மூச்சும் பேச்சும் உலகம் மகிழ்ந்து வளர உங்க செயல் எல்லாமே எல்லாருடைய நிலையில் செயல்கள் நல்லதாக இருக்க உதவ வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை ஒவ்வொரு நாளும் காலை 4 மணிக்கு 4:30லிருந்து 5:30க்குள் உங்களுக்குள் இந்த ஈசனான உயிரை உங்களை வேண்டி பிரார்த்திக்கும் போது இந்த ஒரு மணி நேரத்திற்குள் உங்கள் பிரார்த்தனையுடைய என்னுடைய பிரார்த்தனையுடைய நிலைகள் உங்கள் உடலான ஆலயத்திற்குள் மகிழ்வை ஊட்டும். அந்த மகிழ்ச்சியின் நிலைகள் நிறைபெறும். ஆனால் இதை நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தியானத்தை எடுத்து அந்த நீங்க ஆத்ம சித்தி செய்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். எந்த உணர்வு கொண்ட ஒரு மனிதன் அவன் திட்டினானோ அந்த உணர்வான நிலையை நான் ஏற்றுக்கொண்டு இப்படி திட்டினானே என்ற இந்த உணர்வை எனக்குள் எடுத்துக்கொண்டால் அதை நினைக்கும் போது அந்த ஆத்திர உணர்வு வரும். எனக்கு இப்படி பண்ணான், கெடுதல் பண்ணான் என்கிற எண்ணும் போது இந்த சுவாசத்தின் உயிருக்குட்பட்டவுடனே என் உடலின் நிலைகள் பதற்றமாகின்றது. எடுத்துக்கொண்ட உணர்வு உமிழ்நீராக மாறுகின்றது. நான் அந்த ஆகாரம் வயிறு நிறைய நல்ல சத்தான ஆகாரம் சாப்பிட்டிருந்தால் அந்த வெறுப்பான உணர்வுகள் இந்த உமிழ்நீரின் ஆகாரத்துடன் சேர்த்து என் வயிற்றுக்குள் கொஞ்ச நேரத்தில் அலச ஆரம்பிச்சிடும். ஆக நான் சாப்பிட்ட ஆகாரத்தின் சத்தை நஞ்சாக மாற்றி கொஞ்ச நேரத்தில் என் உடலுடைய வலிகளை ஏற்பட ஆரம்பித்துவிடும், அஜீர்ணமத்தை கொண்டுவிடும். அதே சமயத்தில் சோர்வடையும் தன்மையிலே அடுத்த தன்மையை சோர்வோ சஞ்சலமோ வேதனை பட்டுவிட்டால், வேதனை என்பது அனைத்துமே விஷம். அந்த விஷமான உணர்வுகள் எடுக்கப்படும் போது இந்த விஷத்துக்குள் வேதனை கொண்டு இறந்தவனுடைய ஆத்மா இந்த அதிர்ச்சியின் நிலைகள் வரப்போகும்போது அந்த உயிராத்மா நமக்குள் ஊடுருவ அது சந்தர்ப்பம் ஏதுவாகின்றது. ஆக இன்னொரு மனித உடல வேதனையாகி அவன் எந்த நிலையில் இறந்தானோ, எந்த வெறியின் தன்மையில வெறுப்பின் உணர்வு ஆனானோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்து அதை இயக்க தொடங்கிவிடும். இதை போன்று நம்மை அறியாமலேயே சந்தர்ப்பங்கள் இயக்கி விடுகின்றது. ஏனென்றால் பலவீனம் ஆகும்போதுதான் இந்த விஷத்தின் தன்மை ஊடுருவுகின்றது. உணவின் தன்மை ஒளியா மாற்றும் போது அதை அப்புறப்படுத்துகின்றது. இப்ப நாம் கோபிக்கும் போது இந்த உணர்வலைகள் என் உடலிலே என் அலைகளா மாறுகின்றது. அப்ப கோவலைகள் வரும்போது யாராவது சந்தோஷமா பேசினாலும் அதை நெருங்க விடாது. கவனம் வைத்துக் கொள்ளும். நீங்க சோர்வான நிலைகள் அடைந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் மற்றவர்கள் எந்த இது பேசினாலும் இந்த அலைகள் எனக்கு பாதுகாப்பா இருந்து இதுவே தான் பேசச் செல்லும், மற்றதை எடுக்க விடாது.
நீங்க நல்லதை மகிழ்ச்சியான நிலைகள் எடுத்துக்கொண்டு இருக்கும் போது விஷமான அலைகள் தாக்கி உடனே சுருன் பட்ட உடனே என்ன செய்யணும்? டபக்குன்னு வெடிச்சிடும். இந்த சோறு சஞ்சலம் இதுகெல்லாம் விஷம். அப்ப அந்த விஷமான நிலைகள் என்ன செய்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நல்லதுகள் எண்ணும்போது ஒருத்தர் சுருக்கும் சொன்னா இது என்ன செய்யும்? உடனே ஊடுருவி இது கலைந்து அதனுடைய உணர்வை உட்கொள்ளுகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் மாற்ற வேண்டும் என்றால், அப்ப இதனுடைய ஆற்றலை குறைக்க வேண்டும் என்றால், ஓம் ஈஸ்வரா எந்த அந்த உயிரின் தன்மை நாம் எடுத்து இந்த உணவின் தன்மை இதை என் ஜீவாத்மா பெற வேண்டும் இந்த அலைகளை கொண்டா யார் எந்த சங்கடமான நிலைகளில் இது ஊடுருவ தனக்கு பாதுகாப்பு. இந்த உணர்வின் தன்மை சூரிய சுவாசிச்சு தன் ஒளியின் தன்மை நாம் பாய்ச்சும் போதும் பிறருடைய உணர்வுகள் நம்மை தீயதா இருந்தாலும் அது மாற்றும் ஆற்றல் கிடைக்கின்றது. இதையெல்லாம் உங்களுக்கு இயற்கையுடைய தன்மைகள் சிருஷ்டிக்கும் தன்மை. மனிதன் பிரம்மாவை சிறைப்பிடித்தால் மனிதனுடைய ஆறாவது அறிவு எதையுமே சிருஷ்டிக்கும் தன்மை கொண்டது. நமக்குள் வரக்கூடிய துன்பத்தை அகற்ற அந்த மெய் ஒளியின் தன்மையை நமக்குள் அது பிரம்மமாக்கி பிரணவமாக்கி நம்மை தீயது அணுகா நிலையை நம்ம உடலில் இந்த உடலிலேயே உணர்வை ஒளியா மாற்றி உணர்வின் தன்மையை நாம் ஒளி சரீரமா பெற வேண்டும். இதுதான் கடைசி நிலை. இந்த மனித சரீரத்திலிருந்து இப்ப ஏமாந்து விட்டாலோ நிச்சயம் இப்ப இறக்கும் மனிதன் மனித உடல் பெறுவதில்லை. ஆக நாம் இழிநிலையான எந்த புழுவிலிருந்து மனிதனா வந்தோமோ அந்த உணர்வின் அலைகளைத்தான் நாம் பெறுகின்றோம். நாம் விஷம் தேள் கொட்டிவிட்டால் இன்று நாம் சந்தர்ப்பம் நல்ல மனிதர்களா இருக்கின்றோம். ஒரு விஷம் நம்முடைய பாம்பு கடித்து விட்டால் நம் நினைவு இழந்து விடுகின்றது. இந்த உணர்வு அனைத்தும் உயிராத்மா சேர்ந்து விட்டால் இதை போன்ற நாம் மனித உடலுக்கு வராது. ஆக அந்த பாம்பு தீண்டிய நிலைகள் கொண்டு இந்த உணர்வுகள் எல்லாம் அழிந்த பின் எந்த விஷத்தின் தன்மை உடல் பெற்றதோ அங்கேதான் போய் பிறக்கும். இதை போன்றுதான் அடிக்கடி நாம் வேதனையின் தன்மை எடுத்துக்கொண்டால் இந்த விஷத்தின் தன்மை நமக்குள் வந்துவிட்டால் விஷ சரீரத்தை தான் போறோம். ஏனென்றால் நாம கோபமோ ஆத்திரமோ அதிகமான நிலைகள் வரப்போது நாம நல்லதை சிந்திக்கும் நிலையும் ஆக்கும் சக்தியை இழக்கப்படுகின்றது. ஆனால் மிருக நிலைகளில் அது சிந்திக்கும் நிலைகள் கிடையாது. ஆக அந்த ஆத்திரத்தின் நிலைகள் அது தாக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது எதை உடலை பெற்றதோ அந்த உணர்வு தப்ப தகுந்தவாறு தான். அதே மாதிரி மனித உடல்ல இந்த உணர்வின் தன்மை நாம கூட்டிக் கொண்டால் இந்த உணர்வின் தன்மை நிலைத்து இந்த விஷத்தின் தன்மை அதிலேயே நிலைத்துவிடும். ஆக இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பிரம்மமாக்கும் போது விளைந்த நிலைகள் உயிருடன் ஒன்று கிளங்கு. ஆனால் உயிரின் துடிப்பின் நிலைகள் கொண்டு இந்த உணர்வின் தன்மை கொண்டு உடலை மாற்றி விடுகின்றது. ஆகவே இதை போல இயற்கை நிலைகள் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் மீள்வதற்கு இன்று விஞ்ஞானத்தின் நிலைகள் கொண்டு மனிதனே உருப்படி உரு இல்லாதபடி அழிக்கும் தருணம் வந்துவிட்டது. இதை நாம் மாற்றிக்கொள்வதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். 96 நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்குள் நாம் விண் உலகை நாம் ஈவதற்கு நாம் இங்கே நிலையான நிலைகளை இன்னைக்கு அணுகுண்டு வெடிக்காது. ஆனால் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய சிந்தனை தெரித்துவிடும். அந்த சிந்தனை தெரிக்காத நிலையை காத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு நாற்றல் மிக்க சக்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் நம்முடைய சிந்தனை இழந்து நாம் மனிதனுடைய உருவை அழித்து விடுவோம். நாம் இந்த உடலை விட்டு சென்றாலும் நாம் அடுத்து நாம மூதாதைகளை நாம் அங்கு விண் செலுத்தப்படும் போது நாம் அடுத்து அவருடைய நிலைகளை பின் செலுத்துகின்றோம். ஆகையினாலே இது ஒவ்வொருத்தரும் இந்த வாரத்தில் ஒரு நாள் அந்த மூதாதைகளை இறந்தவனுடைய உயிராத்மாவை சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும் என்று சொல்லுங்கள். உங்க குழந்தைகளையும் அந்த அளவுக்கு பழக்கப்படுத்துங்கள். ஒன்று சேர்த்த இயக்கத்துடைய நிலையில் தொடருங்கள். இந்த நிலையை கொண்டு இந்த சரீரத்தை விட்டு போன பின் நாம் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று நிலைப்படுத்துங்கள். நாம் இன்னேரவர்கள் சொன்னதை வேற எங்கேயும் பயன்படுத்தவில்லை என்றாலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படும் இந்த இன்னல்களை மாய்க்க இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி பெண்கள் சமையல் அறையிலும் ஆண்களா இருந்தாலும் இந்த நிலைகளை பயன்படுத்தி குழந்தைகள் தாய் தந்தைகளை மதித்து பெரியவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுத்து நல்ல வாக்கினை கொடுங்கள். ஆக குழந்தை மேல் நாம் பிரியமா இருப்போம். நம்மை அறியாமலே சாபமிடும் நிலைகளை நாம் உறுத்துகின்றோம். இந்த உணர்வின் தன்மை நமக்கு மாறிவிடுகின்றது. ஆக இன்றைய இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தயவு செய்து சொல்லுகின்றேன், தாய் தந்தை மதிங்கள், உங்க எதிர்காலம்தான் இனி. ஆனால் வறியவருடைய நிலைகள் குறுகிய காலம், உங்க காலமோ விஞ்ஞான காலம். ஆகனாலே தயவு செய்து தாய் தந்தைகளை மதித்து நாம் இந்நேரங்களும் பேசியதை அலட்சியப்படுத்தாதபடி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த ஒவ்வொரு குடும்பத்திலையும் இதே மாதிரி தியானத்தை செய்து தாய் தந்தைகளை மதித்து வியாபாரமும் மற்ற நிலைகள் சொல்லும் போது இந்த பேருண்மை பெருநிலை கொண்ட நிலைகள் கொண்டு நடந்து உங்க வாழ்க்கையிலே நீங்கள் மகரிஷின் அந்த மெய்யொலியை நீங்க பெற வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தித்து இது நிறைவு செய்கின்றேன். இருக்கிறாங்க காலத்தினுடைய நிலைகள். இப்போ குருதேவருடைய போட்டானுடைய என்ன எடுக்கிறோம்னா அந்த உணவை நமக்குள் இங்க பதிவு செய்யணும். அந்த பதிவுடைய நிலைகள் வைத்துத்தான் நம்ம எல்லாமே செயல்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த இதுகளை செய்யறது. ஏன்னா அவருடைய அருளுடைய நாம் பெறணும். செருப்பு எதுக்காக வேண்டி போடுறோம்? காலில் முள் தைக்காம இருப்பதற்கு. அதனால இப்ப நாம குருதேவருடைய அருளை நாம் எதிர்ப்படுறோம், நம்மளை வேதனையான நிலைகள் நம்மை தாக்காத வண்ணம் தடுப்பதற்கு. சொல்றது அர்த்தாச்சு. இப்ப நாம உடலுக்கு இதை செய்கின்றோம். பிறருடைய எண்ணங்கள் நம்மளுக்கு தைக்கும் போது கோபமோ ஆத்திரமோ நமக்கு தைக்க வந்தால் அப்ப குருநாதருடைய அருள் சக்தியை நாம் பெற்று அதை தடுக்க வேண்டும். சொல்றது அர்த்தாச்சா? உனக்கு நம்ம எல்லா உலகம் ரொம்ப சிக்கலான இருக்கு, விஷத்தன்மையான நிலைகள் எல்லா இடத்திலும் பரவி இருக்குது. நாம் இந்த ஜபத்தினால நாம் இந்த ஆற்றல் பெறணும் அப்படிங்கிற இந்த நிலைகள். காட்டுல யானைகள் இருக்குது, அதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்லணும் இல்ல? வலுவான எண்ணங்கள் கொண்டு நாம இனிப்பான சுவைகளை சாப்பிடணும். அப்புறம் வீட்டுக்குள் போக போகும்போது மந்திரவாதிகள் பாம்புகள் அதுகளை வச்சிருக்கும் போது என்ன ஆகுது? அடங்கியிருக்கும் போது நாம இப்ப எதை எடுக்கிறோம், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஜபத்தினால தன்னை மன வலு கொண்டு தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அர்த்தம். பயிர்வருங்கிற போது தனக்குள் காத்துக்கொள்ளும் எண்ணம். இப்ப நமக்குள் என்ன செய்து வலுவான எண்ணங்கள் கொண்டு மோப்பத்தால் எடுக்கிறோம். அப்ப நாம எதை எடுக்கணும்? ஞானினுடைய உணர்வலையான நமக்குள் எடுக்க போகும்போது அந்த சக்தியை நாம் எடுக்கணும். பைரவன் என்றால் காவல் என்று அர்த்தம், மோப்பம் என்று அர்த்தம். ஆக நாம் எதை மோப்பமாக வேண்டும்? அந்த மெய்ஞானின் அருள்வொளியை நமக்குள் எடுத்து அதுக்கால், அதாவது நமக்குள் அந்த வலு கொண்ட எண்ணங்களாக நமக்குள் காற்றும் நிலையை கொண்டு வரணும் அப்படிங்கிறத காட்டு.
இப்போ மாடு என்ன செய்யுது? விஷத்தெல்லாம் தன் உடலை எடுத்துக்கொள்ளுது இல்லையா? தன் மலத்தை பூராத்தையும் சாணமா போட்டுருது. இப்ப மாட்டுக்கு வலு ஜாஸ்தி. அதே மாதிரி இப்ப நம்ம உடல் சிவம், நாம சுவாசிக்கக்கூடிய பூரா அணுக்கள் எல்லாம் என்ன செய்யுது? அணுக்களுக்குள்ள விஷம் இருக்குது. அப்போ மாட்டுக்குள் என்ன செய்யுது? விஷம் இருக்குது. மாட்டுடைய உடல்ல விஷம் இருக்குது. ஒவ்வொரு அணுவிலையும் இந்த விஷம் உண்டு. நாம சுவாசிக்கக்கூடிய உணர்வின் தன்மை எவ்வளவு பெருசு, கண்ணுக்கே புலப்படலை இந்த விஷத்தின் தன்மை. அதனால நாம சிவம். அப்ப நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மை நாம சுவாசிச்சோட என்ன செய்து உயிரில் படும். இப்ப நாம எதை என்றோமோ இது நந்தி ஈஸ்வரா, நம்ம உயிர் ஈஸ்வரா, நாம சுவாசிக்கிறது நந்தி ஈஸ்வரா. ஆக அந்த உணர்வு நம்மை இயக்க செய்யுது. அந்த உணர்வின் நிலையை நாம் வலு ஆற்றல் பெறோம். ஆக நம்ம உயிர் இயக்குவது போல அந்த உணர்வின் அணுக்கு அந்த திறமை உண்டு. அதனாலதான் நமக்கு முன்னாடி இந்த ஒவ்வொரு அணுவின் தன்மை நமக்குள் நிற்குது. அதனாலதான் சிவனுக்கு முன்னாடி நந்தி. இப்ப மிருகங்களுக்கு இருக்கிற மாதிரி அந்த உணர்வு இருக்குது. இப்போ முருகனுக்கு என்ன இருக்குது? முன்னாடி மயில் இருக்குது. காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? புலி. காளிங்கிறது என்ன? ஆத்திரமான நிலை. புலி என்ன செய்யும்? இரக்கம் இல்லாத ஒன்றை அடிக்கும். ஆக நான் கோபமான உணர்வு எடுக்கும்போது எனக்கு முன்னாடி எது இருக்கும்? அந்த புலியான அந்த உணர்வின் தன்மை எனக்குள் வரும். அந்த கோபமான நிலை வந்து நான் ஒருத்தனை பழி தீர்க்கிறதுக்கு உரைப்பேன். ஆனா பழி தீர்க்கும் உணர்வு என உடலுக்குள் சுவாசிச்சோன்னு என்ன செய்யும்?